பள்ளிக்கரணையில் குளிர்சாதன வசதியுடன் பேருந்து நிலையத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தாம்பரம் கமிஷனர் திறந்து வைத்தார். சென்னை பள்ளிக்கரணை மற்றும் கோவிலம்பாக்கத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக குளிர்சாதன வசதியுடன் கூடிய பயணியர் நிழற்குடையை தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அமல்ராஜ் திறந்து வைத்தார். உடன் கூடுதல் ஆணையர் மகேஸ்வரி, துணை ஆணையர்கள் கலந்து கொண்டனர். நிழற்குடையில் பயணிகள் பாதுகாப்பிற்காக சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே தாம்பரத்தில் குளிர்சாதன பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட நிலையில் இன்று இரண்டு பேருந்து நிலையம் திறக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அமல்ராஜ், சமீப காலமாக குழந்தை கடத்தல் சம்பவம் தொடர்பாக பல்வேறு வதந்திகள் பரப்பப்பட்டு வருகின்றது. இதனை பொதுமக்கள் நம்ப வேண்டாம், இவையெல்லாம் வதந்தி, இதனை நம்ப வேண்டாம் என தமிழ்நாடு காவல்துறை சார்பில் ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டுள்ளன. அதுபோல் வதந்தி பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு யார் மீதும் சந்தேகம் இருந்தால் காவல்துறையில் தெரிவிக்க கேட்டுக்கொண்டார்.
அமைத்து கொடுத்த காமாட்சி மருத்துவமனைக்கு நன்றி கலந்து விருப்பத்தின்படி மக்கள் பயன்படும் அளவுக்கு ஒரு குளிர்சாதன
மகேஸ்வரி மற்றும் டெபுட்டி கமிஷனர் குமார், மற்ற டெபுட்டி கமிஷனர்ஸ், காவல்துறை அதிகாரிகள்.
ரொம்ப நன்றி சார்.
இங்கே வந்து அமர்ந்திருக்கும் திரு அமல்ராஜ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவர்களுக்கு.
ஐயா கொஞ்சம் அப்படியே ஆட்டாதீங்க ஐயா.
தாம்பரம் மாநகரில் இன்று காமாட்சி மருத்துவமனை இந்த சந்திப்பில் பொதுமக்கள் எல்லோரும் இலவசமாக பயன்படுத்தும் வகையில் இந்த ஏர் கண்டிஷன்டு பஸ் ஷெல்டர் துவங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தாம்பரம் மாநகரில் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகாமையிலும், அதேபோல் காவேரி மருத்துவமனைக்கு முன்னாலும் இதே மாதிரியான நிழல் குடைகள் ஏர் கண்டிஷன் பஸ் ஸ்டாப் துவங்கப்பட்டுள்ளது. இது எல்லோரும் வெயில் காலத்தாலும் சரி, மழை காலமாக இருந்தாலும் சரி, பொதுமக்கள் எல்லோரும் பயன்படும் வகையில் இந்த நிழல் குடை செயல்படும். இதற்கு காரணமாக இருந்த உதவி செய்த காமாட்சி நிர்வாக மருத்துவர் அவர்களுக்கும் அவர்களுடைய டீம் மெம்பர்ஸ் அனைவருக்கும் காவல்துறை சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போன்று இன்னும் பல இடங்களில் இதே மாதிரியான ஏர் கண்டிஷன் பஸ் ஸ்டாப் நிறுவப்படுவதற்கான முயற்சி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இது எல்லோரும் சாலையில் ஏதோ ஒரு வகையில் நாம் எல்லோரும் சாலையில் தினமும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். பயன்படுத்தும் சூழலில் ஒரு அமைதியான முறையில் ஒரு பொழுதை கழிப்பதற்கும் வாகனங்களுக்கு காத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் நேரத்தை செலவிடுவதற்கும் இந்த AC bus stop bus shelter உதவும். அதில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அது குற்ற செயல்கள் தடுப்பதற்கும் ஒருவேளை குற்றம் நடந்துவிட்டால் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கும் உதவியாக இருக்கும் என்பதை தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை நம்முடைய மருத்துவர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குழந்தை கடத்தப்படக்கூடிய வதந்திகள் வந்து பரவிட்டே இருக்கு. இதை பொதுமக்கள் வந்து போதுமான விழிப்புணர்வு இல்லாம பல இடங்கள்ல தாக்குதல் சம்பவம் நடக்குது. குறிப்பா நம்ம பகுதியில தாம்பரம் மாநகர எல்லை பகுதியில கூட சங்கர் நகர் லிமிட்ல இந்த ஒரு சம்பவம் அரங்கேறிச்சு. ஸோ இதுக்கு நம்ம பொதுமக்களுக்கு என்ன?
சமூக ஊடகங்கள் வாயிலாக ஏராளமான பழைய வீடியோக்கள், அவர்கள் தவறான வீடியோக்கள், எங்கேயோ நடந்த வீடியோக்கள், நடக்காத வீடியோக்கள் பல பதிவேற்றம் செய்யப்பட்டு தேவையற்ற வதந்திகளை பல நேரங்களில் பரப்புவதை நாம் பார்க்க முடிகிறது. சமீப காலத்தில் கூட தவறுதலாக முற்றிலும் தவறான செய்தியாக குழந்தைகளை கடத்துவதற்காக ஒரு டீம் இருப்பதாக வதந்திகள் பரவப்பட்டுள்ளது. இந்த வதந்திகளை பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை காவல்துறை வழக்கு பதிவு செய்து 2-3 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த மாதிரியான வதந்திகளை பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம். முற்றிலும் தவறான ஒரு வதந்தி. உங்களுக்கு சந்தேகப்படும்படி ஏதாவது உங்களுடைய சந்தேகங்கள் இருந்தால், யாராவது குடிபோதையில் நடக்கிறார்கள், இல்லை சந்தேகப்பட வரக்கூடிய விதத்தில் நடக்கிறார்கள் என்று தெரிந்தால் உடனடியாக காவல்துறையை நீங்கள் அணுக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த கடத்துவது, குழந்தை கடத்துவது என்பது முற்றிலும் தவறான ஒரு செய்தி. இதை யாரும் நம்ப வேண்டாம் என்று தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இது சம்மந்தமாக விழிப்புணர்வு எதனா பண்ணப்படுமா? விழிப்புணர்வு எதனா செய்யப்படுமா?
செய்தி கொடுக்கிறது விழிப்புணர்வு இல்லை, இது வந்து ஒரு
காவல்துறை சார்பில் எதனா விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியுமா சார்?
இல்லை, காவல்துறை சார்பில் நம்ம பொதுமக்களை சந்திக்கும் பொழுது தருணத்தில், அதுபோல பள்ளி கல்லூரியில் செல்லும் பொழுது இந்த மாதிரியான தவறான செய்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என்று தெரிவித்து வருகிறோம். பத்திரிகை வாயிலாக, ஊடகங்கள் வாயிலாகவும் நாங்கள் இதை தெரிவித்து வருகிறோம். தமிழக காவல்துறை சார்பாக ஒரு பொதுவான ஒரு செய்தி ஏற்கனவே இதை குறித்து வெளியிடப்பட்டுள்ளது. இந்த செய்தி இந்த மாதிரி ஆள் கடத்தலுக்கு முயற்சி செய்வதாகவோ ஆள் கடத்துவதாகவோ குழந்தைகளை கடத்துவதாகவோ வரக்கூடிய தகவல்கள் தவறு என்று தமிழக காவல்துறை சார்பாகவும் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த தருணத்தில் இது மீண்டும் அதை ஒரு முறை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அது யாரும் நம்ப வேண்டாம். ஒரு சில இது சம்பந்தப்பட்ட குற்றங்கள் ஈடுபட்டிருந்தால் உடனடியாக காவல்துறைக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
Okay sir.